Hi friends, welcome to my channel. Thenkachi Swaminathan இன்று ஒரு தகவல் சொல்வார் இல்லையா, அந்த ஐயா சொன்ன ஒரு கதை தான் இன்றைக்கி பார்க்கலாம். அருமையான கதை, எல்லாரோட மனதையும் அது ரொம்ப வருடக்கூடிய கதை. பற்றுங்கிற தலைப்பில் ஆசையே துன்பத்திற்கு காரணம், ஆசையை அறவே ஒழிக்க வேண்டும், இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இந்த வார்த்தைகள். அதுக்குன்னு ஆசைப்படாமல் இருக்கிறதா? துன்பம் வந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாவது ஆசைப்படலாம். கடைக்கு போகிறோம், இருக்கிற பொருளை பார்க்குறோம், நம்மளோட கையில் நம்மளோட சக்திக்கு எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த பொருளை நம்ம வாங்குகிறோம் இல்லைங்களா? சரி, இதிலேருந்து பற்றற்ற தன்மையிலிருந்து எப்படி நம்ம வெளியில் வர்றது அப்படிங்கிறத பற்றி தான் அந்த கதையில் பார்க்க போகிறோம். சுவாமி ராமதீர்த்தர் ஒரு முறை ஜப்பான்லேருந்து அமெரிக்காவுக்கு கப்பலில் போயிட்டுருக்காரு. சான் பிரான்சிஸ்கோ வரும்போது அந்த கப்பலில் அங்கே இறங்கணும். எல்லாரும் இறங்கிடுறாங்க. ஆனால் ராமதீர்த்தர் வந்து கப்பலோட இறங்க மனசு இல்லாமல் அப்படியே உட்காந்துட்டு மேல் தளத்துலேயே நின்றுட்டு இருக்காரு. அப்போ அங்கே பணிபுரியவர் ஒருத்தர் வந்து, ஏங்க நீங்கள் மட்டும் அப்படியே நின்றுட்டு இருக்கீங்க, உங்கள் பொருள்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிற. என் பொருளாக என் உடம்புல இருக்கிற ஆடை தான் என் பொருள் அப்படிங்கிறாரு. சரி, உங்கள் பெட்டியில் இருக்கிற பணம் பெட்டி அதெல்லாம் எங்கே இருக்குன்னா, நான் பணமா எதுவுமே வச்சுக்கலையே அப்படிங்கிறாரு. அப்படின்னா எப்படி நீங்கள் அமெரிக்காவில் சாப்பிடுவீங்க அப்படிங்கிறாரு. இந்த உலகம் பூராவும் எனக்கு சொந்தம், நிறையா பேர் இருக்காங்க, சாப்பாடு போட்டால் சாப்பிட போகிறேன், சாப்பாடு போடலன்னா சும்மா இருக்க போகிறேங்கிற. சரி, அந்த அமெரிக்காவில் அவருக்கு அந்த அமெரிக்கருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. ஓ, உங்களுக்கு அமெரிக்காவில் நிறைய சொந்தக்காரங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களா அப்படின்னு. இல்லவே இல்லை, எனக்கு ஒரே ஒரு சொந்தம் தான் இருக்கார் அப்படிங்கிற. யார் அவர் அப்படின்னு. நீங்கள் தான் அப்படின்னு அந்த அமெரிக்கார் சொல்லிவிட்டு அவர் தோள் மேலே கையை போடுறாரு. அப்போ தான் அவர் நினைக்கிறார், இவரோட பற்றற்ற தன்மை அவருக்கு ரொம்ப ஆச்சரியத்தையும் வியப்பையும் ஏற்படுது. சுவாமி ராமதீர்த்தர் என்ன பண்ணிடுறாரு, 2.5 வருட காலம் அமெரிக்காவில் இருக்கிறார். அங்கே இருக்கும்போது நிறைய நண்பர்கள் அவருக்கு பணம் வந்து சேகரித்து கொடுக்குறாங்க. அந்த பணத்தை எடுத்துட்டு திரும்பி வரும்போது எந்தெந்த நாடுகளில் பசி பட்டினியில் இருக்காங்களோ அந்த மக்களுக்கு அந்த பணத்தை செலவிடுறாரு. திரும்பி இந்தியா வரும்போது அவர் ஒரே ஒரு செட் அமெரிக்கா உடை மட்டும் அவரோட உடம்புல இருந்திருக்குது. அதுதான் அவர் கொண்டு வந்தது. அடுத்தது விலை உயர்ந்த ஒரு தொப்பியை அணிஞ்சிருந்தார். இந்தியா வந்ததுக்கப்புறம் இந்தியா மண்ணை தொடும்போது அவர் தலையில் இருந்த அந்த தொப்பியையும் கழட்டி வச்சுட்டார். வெறும் தலைப்பாகை மட்டும்தான் அணிஞ்சிருந்தார். ஏன் இந்த அருமையான தொப்பியை நீங்கள் போட்டிருக்கலாமே அப்படின்னு அவருக்கு நண்பர்கள் அவரை வந்து கேட்குறாங்க. அவர் சொன்னார், இல்லை, எனக்கு இந்த ராமனுடைய சிரத்தில் மட்டும் எப்பவுமே பெருமைக்குரிய பாரதம்தான் வீற்றிருக்கணும், பாரதம்தான் வீற்றிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. தாய்நாட்டு மண்ணை கீழே குனிகிறாரு. இந்தியா மண்ணை எடுத்து நெத்தியில் விபூதியாக இட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிறார். இதுதான், இதிலிருந்து தான் நம்ம கற்றுக்கிறது. பற்றுங்கிறது எது, பற்றற்ற தன்மைங்கிறது எதுன்னு அப்போ தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். நம்மளாம் எவ்வளோ தூரம் பற்றோடு இருக்கிறோமா, பற்றற்ற தன்மையோடு இருக்கிறோமா அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தான் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அவர் சொன்ன கதையில இருந்தால் அவரோட நண்பர் ஒருவர் சிகரெட் குடிச்சிட்டு இருந்தார். அவரே சொல்கிறாராம், நான் இவ்வளோ நாளாக சிகரெட் குடித்தது தப்புன்னு ஒரு புத்தகத்தில் படித்தேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு, சிகரெட்டை விட்டுட்டியா அப்படின்னு அவர் கேட்டாராம். அதுக்கு அந்த நண்பர் சொன்னாராம், இல்லை இல்லை, நான் படிக்கிறதையே விட்டுட்டேன். பாருங்கள், இப்படியும் சில பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் திருத்த முடியுமா? நீங்களே சொல்லுங்கள். மீண்டும் ஒரு புது பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.